Hi friends, welcome to Sasi's Green Land. இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மாடுகளை பற்றின விஷயங்களை உங்களுக்கு நான் நிறைய ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ இதுவே லேட்டு. ஸோ ஒரு வாரம் உங்களை காக்க வச்சதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சிந்து பார்வதியை பற்றின ஒரு அப்டேட் தான் இப்போ நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். சிந்து பார்வதி ரெண்டு பேரும் வந்து என்னாச்சு என்னாச்சு ஏன் விற்றுட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் வந்துகிட்டே இருக்குது. அதுக்கான பதிலும் நான் வந்து கொஞ்சம் டிலே பண்ணிட்டேன். இடையில பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாரம் பக்கம் நமக்கு வந்து சென்னையிலேருந்து சிஸ்டர் வந்து ஷூட்காக வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஆகிட்டு, மற்றபடி உங்களை லேட் பண்ண வைக்கணும் இல்லை காக்க வைக்கணும் அப்படிங்கிற எந்த ஐடியாவும் எனக்கு கிடையாது. சிந்து பார்வதி நம்ம வீட்டை விட்டு போனதுலேருந்து உங்களுக்கு எவ்வளோ வருத்தம் அப்படிங்கிறது உங்களோட கமெண்ட்ஸ்லேருந்து என்னால் புரிஞ்சுக்க முடியுது. அதை விட பல மடங்கு, அதாவது என்னோடய வீடியோ பார்க்குற உங்களுக்கே இவ்வளோ வருத்தம் இருக்குது அப்படின்றம்போது, அதை நான் வந்து கண்ணுக்குட்டியிலேருந்து தூக்கி வளர்த்து அதை ஆளாக்கி இன்றைக்கி கன்று போட்டு ஒரு 2-3 கன்று போட்டுருச்சு சிந்து. பார்வதி பார்த்திங்க அப்படின்னா 7 கன்றுக்குட்டி போட்டிருக்கா, 8வது கன்றுக்குட்டி இப்போ வயிற்றுல இருக்குது. ஸோ இது வரைக்கும் வளர்த்த எனக்கும் என்னோடய ஃபேமிலிக்கும் எவ்வளோ வலி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். ஏன் விற்றீங்க, வந்து மாடு வந்து மாட்டை பற்றி நிறைய சொல்கிறீங்க என்னை விட. அதாவது என்ன சொல்கிறீங்கன்னா, 8 மாதம் ஆகுது கன்று போட்டு, நீங்கள் கன்றுக்குட்டி இல்லாமல் மாட்டை மட்டும் விற்கிறீங்க, அப்போ மாடு செனை இல்லை, நீங்கள் அப்புறம் வெட்டுக்காக தானே விற்கிறீங்க அப்படின்னு ஒரு கமெண்ட் வந்தது. சத்தியமாக என்னால் அந்த கமெண்ட்டை ஜீரணிச்சிக்கவே முடியல. தயவு செஞ்சு அப்படிலாம் சொல்லாதீங்க. நம்மளோட பார்வதி பார்த்தீங்க அப்படின்னா செனையாக இருக்கா. இப்போது 8 மாதத்து செனை. அவள் கன்று போட்டு 8 மாதம் கிடையாது. அவள் கன்று போட்டு 1 இயர் 1.25 வருஷம் ஆகுது. 1.25 வருஷத்தில் 3 மாதத்துல நமக்கு வந்து கன்று போட்டு 3 மாதத்துல பார்வதிக்கு நம்ம ஊசி வச்சோம். அதே மாதிரி இப்போ வந்து அவள் 8 மாதத்து செனையாக இருக்கா. ஸோ அப்படி இருக்கும்போது எதனால் நம்ம மாட்டை கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் அங்கே வருது இல்லையா? ஸோ அதுக்கான பதிலை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. சீக்கிரம் லாங் வீடியோ கொடுங்க, லாங் வீடியோ கொடுங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இருந்து கமெண்ட் வந்துகிட்டே இருந்துச்சு. சரி, நம்ம வந்து நம்ம நேராகவே அவங்ககிட்ட பதில் சொல்லிடணும் அப்படின்றதுனால தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து நான் லைவாக பேசிகிட்டு இருக்கேன். இது வரைக்கும் நான் லைவ் வீடியோ போட்டதே கிடையாது. அதாவது லைவாக அவங்ககிட்ட இது மாதிரி நான் வந்து கேமரா முன்னாடி நான் பேசினதே கிடையாது. நான் பேக் வாய்ஸ் தான் கொடுப்பேன். ரொம்ப வந்து எனக்கு ஒரு கூச்சமாக இருக்கும் இது மாதிரி பேசுகிறதுக்கு. இருந்தாலுமே நான் இந்த உங்களை காக்க வச்சதுக்கும் ப்ளஸ் உங்ககிட்டேருந்து வந்த நிறைய கொஸ்டினுக்கும் நான் பதில் சொல்லணும் அப்படின்னா, என்னோடய ஃபீலிங்ஸையும் உங்களுக்கு நான் தெரியப்படுத்தணும் அப்படின்னா இது மாதிரி ஒரு கேமரா முன்னாடி பேசி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு நான் வந்தேன். இப்போது நான் உங்களுக்கு ஃபீலிங்ஸ் இருக்குது, ஓகே, நான் வந்து அதை புரிஞ்சுக்கிறேன். அவங்க சிந்து பார்வதியை விற்றது தப்பு அப்படின்றீங்க. அது வந்து தெய்வம் மாதிரி நீங்கள் வந்து தெய்வத்தை கைவிட்டுட்டீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ தெய்வந்தான், ஆனால் கைவிட்டுட்டேன் அப்படின்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவளோட கண்ணுக்குட்டிகளை நான் வச்சுருக்கேன். பார்வதியோட கண்ணுக்குட்டியும் இருக்குது, சிந்துவோட கண்ணுக்குட்டியும் இருக்குது.
நான் ரொம்ப பாசம் வச்சேன். நான் பார்வதி மேலே, சிந்து மேலெலாம் ரொம்ப பாசம் வச்சு வளர்த்துட்டு இருந்தேன். உங்களுக்கும் தெரியும், எல்லா வீடியோஸ்லையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் மாடுகளை எப்படி கவனிச்சுக்கிறேன் அப்படின்ட்டு. ஸோ விற்கணும் அப்படின்னு எனக்கு மட்டும் ஆசையாக என்ன சொல்லுங்கள். ஸோ அது மாதிரியான ஒரு சுச்சுவேஷனு. நான் கொஞ்சம் ஒரு 1 இயருக்கு நான் மாடுகளை கவனிச்சிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கேன். ஸோ அது என்ன அப்படின்ட்டு நான் அடுத்தடுத்து நான் வந்து வீடியோவில் சொல்கிறேன். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன் அது என்ன விஷயம் அப்படின்ட்டு. ஒரு 1 இயருக்கு நம்ம மாடுகளை பார்த்துக்க முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வீட்டில் என்னை தவிர பால் கறக்கிறதுக்கு யாருக்கும் தெரியாது. ஸோ பசங்களுக்கும் தெரியாது, அவர் ஹஸ்பண்டுக்கும் தெரியாது. மாடுகளுக்கு தீனி வச்சிருவார், தண்ணி வச்சிருவார், பார்த்துருவாரு, இந்த சாணம் கூட எடுத்து போட்டுருவார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா மாடு பால் கறக்கணும் அப்படின்னா சுத்தமாக வந்து பார்வதி வந்து என்னை தவிர யாருக்கும் நிற்க மாட்டாள். அதுதான் ஒன்று. இப்போது நம்ம வேறு யாருக்கும் நிற்க மாட்டா அப்படின்ற பட்சத்தில் நம்ம 1 இயர் நம்மளால் மாடு பார்த்துக்கவும் முடியாது. அவள் சப்போஸ் கன்று போட்டுட்டா அப்படின்னா நிச்சயமாக எல்லாரையும் உதைக்கும். நான் இப்போ விற்கிறேன் அப்படின்னா கன்று போடுற வரைக்கும் வச்சுருந்துட்டு கன்று போட்ட அப்புறம் விற்றாலும் போகிற வீட்டில் அடங்கி நிற்பாளா அப்படிங்கிறதும் ஒரு கொஷின் மார்க்காக இருந்துச்சு. இப்போது ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடியே ஒரு 8 மாதம் செனையிலே ஒருத்தவங்க வாங்குறாங்க அப்படின்னா அந்த ஒரு 2 மாதம் அவங்க கூட பழகும் இல்லையா? அப்போ இந்த 8 to 2 10 மாதம் வரைக்கும் அவங்க கூட பழகும். அதுக்கப்புறமா கன்று போட்டுச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஓரளவுக்கு அவங்க கூட பழகுனதுனால பால் கறக்கிறதுக்கு நிற்கும். ஸோ அது மாதிரி அதை நான் பற்றி அதை கொஞ்சம் நான் யோசித்தேன். இல்லைன்னா எனக்கு இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்குது. நான் கிளம்புறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதம் டைம் இருக்குது. இந்த ஒரு மாதம் வரைக்கும் என் கூட நான் வச்சுட்டு இருந்திருக்கலாம். பட் நான் அதையும் நினச்சேன், நான் ஃப்யூச்சரை பற்றியும் கொஞ்சம் யோசித்தேன். சரி, போகிறவங்க கூட கொஞ்சம் பழகணும்ல, பழகி அவங்க தண்ணி வைக்க தீனி வைக்க அவங்க கூட பழகுனாதான் பால் கறக்கிறதுக்கு நிற்பாள். ஃபஸ்ட்டு கன்றுக்குட்டிலேருந்து கன்று போட்டு ஒரு 11வது நாளும் 12வது நாளும் நம்ம வீட்டுக்கு வந்துச்சு. அப்போது ஃபஸ்ட்டு கன்றுக்குட்டிலேருந்து 7வது கன்றுக்குட்டி வரைக்கும் என்னோடய கண்ட்ரோல்லே இருந்திருக்கு பார்வதி. அப்படிங்கும்போது இவ்வளோ நாள் கழித்து நம்ம இன்னொருத்தவங்கள்ட்ட கொடுக்குறோம் அப்படிங்கும்போது அவங்க கூடயும் கொஞ்சம் பழகிறதுக்கு நாள் வேணும்ல. பழகிறதுக்கு ஒரு 2 மாதம் கேப் இருந்தால் தான் ஒரு 10 மாதத்தில் கன்றுக்குட்டி போடுறா அப்படின்னா அந்த 2 மாதம் அவங்க கூட பழகிட்டுனா அவங்க ஓரளவுக்கு பால் கறக்கிறதுக்கு நிற்கும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணம். சிந்து பார்த்தீங்க அப்படின்னா 3வது மாதம் இது செனை. நீங்கள் சொல்லியிருந்தீங்க இல்லையா, மாடு வந்து கண்டிப்பாக வெட்டுக்கு தான் போக போகுது, நீங்கள் கன்றுக்குட்டி இல்லாமல் கொடுக்குறீங்கன்னு. சத்தியமாக கிடையாது. மாடு வந்து பார்வதி 8 மாதத்து செனை, சிந்து 3 மாதம் ஆச்சு ஊசி வச்சு. ஸோ அதனால் வந்து நீங்கள் சொன்ன அந்த இடத்துக்கு போகாது, சரியா? தயவு செஞ்சு அது மாதிரி சொல்லாதீங்க, ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்குது. சிந்துவோட அம்மா இருக்கா இல்லையா, சிந்துவோட அம்மா தான் வந்து எனக்கு என் அம்மா வீட்டிலேருந்து எனக்கு சீர் கொடுத்தது. கல்யாணம் பண்ணி வந்து மொதல் பொங்கலுக்கு எங்கள் ஊர் சைட்லலாம் பார்த்திங்க அப்படின்னா மாடு சீர் வைக்கிறது வழக்கம். அப்படி இருக்கும் பொழுது அந்த மாடு வந்து எனக்கு அம்மா வீட்டிலேருந்து சீர் வந்தது. ஸோ அந்த சிந்துவோட அம்மாவுமே 8 கன்றுக்குட்டி போட்டுட்டா. 8 கன்றுக்குட்டி வரைக்கும் நம்ம வீட்டில் போட்டுச்சு. 9வது கன்றுக்குட்டிக்கு நம்ம வந்து இந்த சிந்துவோட அம்மாவை கொடுத்தோம். சிந்துவோட அம்மாவை கொடுத்தோன்னா பக்கத்து ஊரில் தான் கொடுத்தோம். அதாவது கன்று போட்டு ஒரு 20 நாள் 22 நாளில் நம்ம அந்த சிந்துவோட அம்மாவை கொடுத்தோம். சிந்து மேலே எவ்வளோ பாசம் வச்சுருந்தனோ அதே அளவு சிந்துவோட அம்மா மேலேயும் எனக்கு பாசம் இருந்தது. ஸோ இது வந்து நம்ம அம்மா வீட்டிலேருந்து கொடுத்த மாடு, அம்மா வீட்டிலேருந்து கொடுத்த மாடு அப்படின்னு சொல்லி ரொம்ப நான் வந்து பாசமாக வளர்த்தேன். அப்படி இருக்கும்போது நம்ம மாடு அப்படின்ற மாதிரி ஒரு வந்துடும். அது வந்து நமக்காக கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது நம்ம அதை கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கணும். இது எப்படி நம்மளோட குழந்தைய எப்படி பார்த்துக்கிறோமோ அதே மாதிரி தான் நான் மாடுகளையுமே கவனிச்சுப்பேன். எல்லா மாடுகளையுமே அப்படி தான் கவனிச்சுப்பேன். அப்படி இருக்கும்பொழுது பக்கத்து ஊரில் கொடுத்தோம் இல்லையா, முழு திருப்தி இருந்துச்சு எனக்கு. நினைக்கும் போதெல்லாம் போய் மாடை பார்த்துக்கலாம். அது எப்போது விற்கும்போது எனக்கு அந்த சந்தோஷம் இருந்துச்சு. சரி, நம்ம வந்து மாட்டை நம்ம பக்கத்து ஊரில் கொடுக்குறோம், நம்ம எப்போதும் மாடை வந்து நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் விற்றதுக்கு அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, போயிட்டு பார்த்துட்டு வந்துடலாமா ஒரு தடவை மாடுன்னு கேட்டதுக்கு வீட்டில் சொன்னாங்க, நீ போய் பார்த்தீன்னா அவங்க மாடு வளர்க்குறவங்க சங்கடப்படுவாங்க, என்னடா மாட்டை விற்றுட்டு வந்து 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 பார்த்துட்ருக்காங்களேன்னு நினப்பாங்க, ஒருவேளை பால் குறைஞ்சதுன்னா உன்னைய சந்தேகப்படுவாங்க, கண்ணு வச்சுட்டு போயிட்டான்னு சொல்லுவாங்க, இல்லை உதச்சிதுன்னா அவங்க வந்து பார்த்தாங்க அதனால உதைக்குதுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி என்னை தடுத்தாங்க. அதனால இன்னைய வரைக்கும் போய் பார்க்கவே இல்லை. மாடு கொடுத்ததுலேருந்து இன்னை வரைக்கும் ஒரு 4-5 வருஷம் ஆச்சு சிந்துவோட அம்மாவை விற்றுமே. அதுக்கப்புறம் நான் சிந்து அம்மா மேலே எவ்வளோ பாசம் வச்சிருந்தேனோ அதே மாதிரி சிந்துவையும் நான் ரொம்ப பாசமாக பார்த்துக்கிட்டேன். இப்போ வந்து அவள் 2 கன்று நம்ம வீட்டில் போட்டுட்டா. ஃபஸ்ட்டு காளை கன்று போட்டால், அடுத்தது கிடேரி கன்று போட்டா, இப்போ 3வது தான் அவள் சினையாக இருக்கிறது. இப்போது அதே மாதிரி இப்போ எப்படி நம்ம சிந்துவோட அம்மா மேலே வச்சிருந்த பாசத்தை சிந்து மேலே காமிச்சு வளர்த்தோமோ அதே மாதிரி சிந்து மேலே வச்சிருக்க பாசத்தை சிந்துவோட புள்ள மேலே நான் சத்தியமாக காமிப்பேன். அவளை நான் கூடவே வச்சுருக்கேன். அதே மாதிரி பார்வதியோட புள்ளையும் நான் வச்சுருக்கேன். ஸோ எங்கள் ஊர் சைடு சொல்லுவாங்க, காலுக்கு காலாக மாடு நிற்கிது அப்படிம்பாங்க. அதாவது மாட்டோட புள்ளைய, மாட்டோட ஒரு கிடேரி கன்று போட்டுச்சுன்னா காலுக்கு காலாக மாடு நிற்குமேன்னு பார்க்குறேன், காளை கன்று போட்டுருச்சு அப்படிம்பாங்க. காளை கன்று போட்டால் கட்டாயம் நம்ம விற்று தான் ஆகணும், அதை நம்ம வச்சுக்க முடியாது. அதே கிடேரி கன்று போட்டுச்சுன்னா வச்சுக்கலாம் இல்லையா, மாடை விற்றுட்டோன்னா கூட கிடேரி கன்று வச்சுக்கலாம் அப்படின்றதுனால அப்படி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அதே மாதிரி எனக்கு சிந்துக்கும் பார்வதிக்கும் அடுத்தடுத்த வாரிசுகளை நம்ம வீட்டில் நிற்கிது. நிச்சயமாக நான் வந்து அதை நல்லபடியாக பார்த்துப்பேன். இந்த மாட்டு மேலே இவ்வளோ நான் வந்து பாசம் வச்சுருக்கீங்க அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாரம் பக்கம் எனக்கு இதே கமெண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. அக்கா மாட்டுக்கு என்னாச்சு, அக்கா மாட்டுக்கு என்னாச்சு, ஏன் விற்றுட்டிங்களா, என்ன பண்ணிட்டீங்க அப்படின்னு. இப்போ எல்லாருமே கேள்வி கேட்கவும் சரி ஒரு நாள் வீடியோ போட்டுடலாம் போட்டுடலான்னு சொல்லி டிலே பண்ணிகிட்டே வேலை எனக்கு வீடியோ போட முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருந்தேன். ஸோ இப்போ தான் நான் வந்து ஃப்ரீயானதுக்கப்புறமா சரி வீடியோ கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ உங்கள்கிட்ட பேசிகிட்ருக்கேன். பார்வதி நான் வந்து மாடு விற்கணும் அப்படின்னு முடிவு பண்ணினேன். ரொம்ப மன சங்கடப்பட்டு தான் முடிவு பண்ணினேன். சரி கொடுத்துடலாம், மாடு வந்து சரியாக கவனிச்சிக்கலன்னா என்ன பண்ணுறது, நம்ம போயிட்டோம்னா கவனிச்சுப்பாங்க, நம்ம அளவுக்கு கவனிச்சுப்பாங்களா அப்படின்ற எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருமே மாடு பார்த்தாலும் சரி, நான் ஒரு தடவை போய் பார்த்துட்டு தான் வருவேன். ஸோ அது மாதிரி எனக்கு அது அது ஒரு பைத்தியம்னு வச்சுக்கோங்களேன். நான் மாடு மேலே எப்படி தீனி போட்டாங்களோ, எப்படி நிற்கிதோ, சாணம் பக்கத்தில் கிடக்கோ, சாணி மேலே படுக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு யார் கவனிச்சுக்க சொன்னாலுமே நான் ஒரு தடவை போய் பார்த்துட்டு வருவேன் நைட்டு. இப்போ கூட இப்போ காலையில் பார்க்குற முதல் முகம் இவங்களோட தான், நைட்டு பார்க்குற கடைசி முகம் இவங்களோட தான் அப்படின்ற மாதிரி நான் காலையில் எழுந்திரிச்சதுமே மாட்டுகிட்ட நிற்பேன். அதேமாதிரி நைட்டு படுக்கும்பொழுதும் ஒரு தடவை போய் மாட்டை பார்த்துட்டு வருவேன். அது மாதிரி தான் நான். இப்போ வந்து சிந்து பார்வதி ரெண்டு பேரையும் விற்கலாம் அப்படின்னு நான் முடிவெடுத்தேன். வீட்டில் கேட்டேன். சரி அரை மனசோடு தான் சரின்னு சொன்னார். ஏன்னா நாட்டு மாடு வேணும் வேணும்னு சொல்லி விருப்பப்பட்டு ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினது அவர் தான், ஹஸ்பண்ட் தான். மாட்டை விற்கிறேன் அப்படிங்கும் பொழுது சரி அப்புறம் நம்மளாலையும் பார்க்க முடியாதே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு அரை மனசோடு தான் சரி விற்கிறதுனா கொடுக்குறதுனா கொடுத்துரு அப்படின்னு சொன்னார். எப்போவுமே வந்து மாடு வாங்குறதுனாலும் விற்கிறதுனாலும் எனக்கு தெரியாது, உங்கள் அண்ணனை கேட்டுக்கோ அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அண்ணன் மாடு விற்கிறதா இருந்தாலும் ஒரு ரேட் சொல்லி விற்கிறதுக்கும் வாங்குறதுக்கும் அண்ணனுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதனால் வந்து அண்ணன்கிட்ட தான் கேட்கறது. அதே மாதிரி கொடுத்துடலாமான்னு சரி ஓகே அப்படின்னாரு. சரி உங்கள் அண்ணன்கிட்ட பேசிக்கோ அப்படின்னாரு. அப்புறம் அண்ணன்ட்ட சொன்னேன், அண்ணன் இது மாதிரி மாடு கொடுத்துடணுன்னா. என்னை விட அண்ணன் பார்த்திங்க அப்படின்னா மாடுங்க ஆடுங்கன்னா ரொம்ப பாசமாக பார்த்துக்கும். அப்போது ஏன் விற்கிற அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டு கேட்டுச்சு. கேட்கும்போது தான் சொன்னேன் இது மாதிரி அப்படின்ட்டு. சரி ஓகே, இப்போ காரணத்தை சொன்னோடனே சரி ஓகே அப்படின்னு என்ன பண்ணுறது, வேறு தவிர்க்க முடியலை அப்படிங்கும்போது அண்ணன்கிட்டையும் ஒரு 4-5 மாடு இருக்குது. மாடு கம்மியாக இருந்துச்சுன்னா அண்ணனே கூட பார்த்துக்கும். அதுக்கு விற்கிறதுக்கு மனசு இல்லை. சரி ஓகே என்னாலையும் பார்த்துக்க முடியாது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஓகே சொல்லிடுச்சு. காலையில் சொல்கிறேன் அண்ணன்கிட்ட, சாயந்தரம் 7 மணிக்கு வியாபாரி நம்ம வீட்டுக்கு வர்றாரு. நான் எல்லாமே வியாபாரின்னு பார்த்தீங்கன்னா மாடு வாங்குறவங்க காலையில் வந்து ஒரு 7 மணிக்கு 6 மணிக்கு வந்து பார்ப்பாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து மாடு உண்மையான உடம்பு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. சாயந்தரம்லாம் பார்த்தீங்கன்னா மேய்ஞ்சிருக்கும், தண்ணி குடிச்சிருக்கும், வயிறு ஃபுல்லாக இருக்கும். ஈவினிங் டைமில் வந்து மாடு பார்க்க மாட்டாங்க வியாபாரி. இப்போ 7 மணிக்கு ஒரு வியாபாரி வந்தோடனே எனக்கு கொஞ்சம் டவுட்டு, என்ன இப்போ வந்திருக்கீங்களே அப்படின்னு. நான் ஒரு வேறு வேலையாக வந்தேன், உங்கள் அண்ணன் சொன்னாங்க, சரி இப்படி பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னாரு. சரி பாருங்கள் மாட்டை பாருங்கள் அப்படின்னு. வீட்டில் எல்லாருக்குமே மன சங்கடம், சங்கடத்தோடு போய் காமிச்சோம். பார்த்துட்டு அதே பார்வதியை பார்த்தீங்க அப்படின்னா போன வருஷம் கேட்டிருந்தார், பிடிவாதமாக கேட்டார். அதாவது இந்த ஜல்லிக்கட்டு காளையெல்லாம் வளர்க்குறாங்க இல்லையா, அவங்க வந்து இது மாதிரி நாட்டு பசு வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து பிடிவாதமாக கேட்டார். நான் கொடுக்கவே மாட்டேன்ட்டேன். நான் கொடுக்க மாட்டேன், அது வந்து நான் ரொம்ப பாசமாக புள்ள மாதிரி வளர்த்துட்டேன், நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏம்மா போன வருஷம் கேட்டேனே, நல்ல ரேட்டுக்கு போயிருக்குமே, கொடுக்க மாட்டேன்னு சொன்னீங்க அப்படின்னாரு. ஆமாம், இப்போ கொஞ்சம் கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷனு, என்னால் பார்த்துக்க முடியாது, ஒரு இயருக்கு பார்த்துக்க முடியாது, அதனால் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னேன் அவர்கிட்டையும். அப்புறம் பார்த்தாங்க, ரேட்டை சொன்னாக்க ரொம்ப எல்லாருமே வந்து ஏன் விற்றீங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்பீங்க. ரேட் ரொம்ப கம்மி, 2 மாடுமே ரொம்ப கம்மியாக தான் கொடுத்தேன். ஸோ அது ரேட் சொல்கிறதுக்கே எனக்கே பிடிக்கல. ஒரு மாட்டோட விலை கூட கிடையாது. அதாவது நம்ம மாடு மடி இறங்கி கன்று போடுற ஸ்டேஜில் கொடுத்தா நல்ல ரேட்டு கொடுக்கலாம். இல்லை கன்று போட்டு ஒரு வாரத்துக்குள்ளே கொடுத்தோம் அப்படின்னாலும் நல்ல ரேட்டு கொடுக்கலாம். இதுவே 8 மாதத்து செனை, 6 மாதத்து செனை, 3 மாதத்து செனை, இல்லை கன்று போட்டதுக்கப்புறம் ஒரு 3 மாதம் கழித்து கொடுக்குறோம் அப்படின்னா சுத்தமாக ரேட்டு வராது. பால் மாடுகள் வந்து அது மாதிரி தான், அப்படி தான் அந்த ஸ்டேஜில் தான் நம்ம விற்கணும். இப்போ நம்ம 8 மாதத்து செனை, 3 மாதத்து செனை அப்படி தானே கொடுத்துருக்கோம். அதனால பார்த்திங்க அப்படின்னா ரேட்டு சுத்தமாக இல்லை. அந்த நிலமைக்கு பார்த்திங்க அப்படின்னா எப்போவும் நம்ம கொடுக்க மாட்டேன், வேணாம், நீங்கள் இந்த ரேட்டுக்கு வேணாம், நீங்கள் போயிருங்கன்னு தான் சொல்லியிருப்பேன். மற்ற ஏதாவது இது மாதிரி என்ன ஒரு கட்டாயத்தில் நான் தள்ளப்படலை அப்படின்னா இந்த ரேட்டு எனக்கு சுத்தமாக ஒத்து வராது, நீங்கள் கிளம்புங்க, ஒரு மாட்டோட விலை கூட சொல்ல மாட்டீங்க, வேணாம்னு சொல்லியிருப்பேன். கட்டாயமாக கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற அந்த சுச்சுவேஷனில் நான் இந்த ரேட்டுக்கு ஒத்துக்கிட்டேன். அண்ணன்ட்ட சொல்கிறேன். அதே நாள் வியாபாரி வராரு, 7 மணிக்கு வராரு, திரும்ப 9 மணிக்கு வண்டி வருது ஏற்றுறதுக்கு. ஒரே நாள் தான், காலைல சொல்லி நைட்டு வேலை முடியுது. வண்டி வந்துடுச்சு. வண்டி வந்துட்டால் இப்போ சிந்துவை ஃபஸ்ட்டு பிடிச்சிட்டு வந்தாங்க. சிந்துவை பிடிச்சிட்டு வந்தோடனே ஏற மாட்டேன்னா அப்புறம் ஏதாவது ஒரு மேட்டு பகுதியாக பார்த்து தான் வந்து மாடை ஏற்றுவாங்க. சும்மா தலையிலே வச்சுட்டு ஏற்றுனாங்க. சிந்து ஒரு அதட்டு போட்டோன்னே சிந்து தன்னால் ஏறிடுச்சு. அடுத்ததாக பார்வதி. பார்வதி எப்படி பிடிக்க போகிறாங்களோ என்னவோ தெரியலையேன்னு ரொம்ப பதறி போயிட்டேன். நான் லேடிஸ் மட்டும்தான் பிடிச்சி பிடிச்சி பழக்கம், வேறு யாருமே எங்கள் வீட்டுக்காரர் பிடிச்சா கூட மிரளும். யாராவது வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா அவங்கள முறைக்க பார்க்கும். யாராவது புதுசாக ஒரு வண்டி வந்து நின்றுச்சு அப்படின்னு சொன்னாக்கா தண்ணி குடிக்க வராது, இழுத்து எறிஞ்சிட்டு ஓடும். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் என்கிட்ட மட்டுமே பழகுனவ அவ. அது மாதிரி ஒரு வெள்ளை வேஷ்டி சட்டை கட்டிக்கிட்டு யாராச்சும் வந்தாங்கன்னா அந்த காளை மாடு, ஜல்லிக்கட்டு காளை மாடு எப்படி இருக்குமோ அதே மாதிரி கோவக்காரி அவ. வளர்க்குறவங்க கிட்ட எப்படி அது பாசமாக அடங்கி போகுமோ அது மாதிரி என்கிட்ட ரொம்ப பாசமாக இருக்கும். என்னோடய பசங்கக்கிட்ட ரொம்ப பாசமாக இருக்கும். ஆது குட்டி கூட பார்வதி பிடிச்சிட்டு போவான். நிறைய வீடியோஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம குட்டி வந்து சின்னவன் வந்து பார்வதி பிடிச்சிட்டு வயலுக்கு போகிறது வர்றது எல்லாமே பார்த்துருப்பீங்க. பசங்கக்கிட்ட எல்லாருக்கிட்டையுமே நல்லா பழகும். ஜென்ஸை கண்டா ரொம்ப மிரளும். அது மாதிரி பிடிச்சிட்டு வந்து ஏற்றுறதுக்கு வராங்க. ஸோ ரெண்டு பக்கமும் ரெண்டு மூக்கு கயிறுலேயும் ரெண்டு கயிறு ரெண்டு சைடும் தலை கயிறு போட்டு 2 பேர் பிடிச்சிருக்காங்க. 2 பேரையும் பிடுங்கி எறிஞ்சிட்டு போக பார்க்குது. சுத்தமாக வண்டியில் ஏறுறதுக்கு ஒத்துழைக்கவே இல்லை. சரி ஒரு மேட்டு பகுதியாக பார்த்து ஏற்றலாம் அப்படின்னு சொல்லி குப்பை சாணி எருவெல்லாம் கொட்டி வச்சுருப்போம் இல்லையா குப்பை, அந்த இடத்துல வந்து சரி வச்சு ஏற்றலாம் அப்படின்னா சுத்தமாக முடியலை. படுக்குது, கீழேயே தான் படுக்குது. எல்லாருக்குமே ரொம்ப மனசு சங்கடமாக போயிடுச்சு. அவரால் ஏற்றவே முடியலை மாடை. படுத்துருச்சு. திரும்ப தண்ணியை ஊற்றுங்கன்னு சொல்லி தண்ணி ஊற்றுறாங்க. பார்வதி மேலே தண்ணியை ஊற்றுறாங்க. தண்ணி ஊற்றுனோன்னே திடீர் திடீர்னு எந்திரிச்சுது. எந்திரிச்சோன்னே அப்புறம் ஒரு மண் முட்டை இருந்தது நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே. அந்த மண் முட்டில் வச்சு ரொம்ப போராடினாங்க. என்னடா மாடு வேணான்னு விட்டுட்டு போயிட போகிறாங்க அப்படின்னு தான் நான் நினச்சேன். இது சுத்தமாகவே ஏற மாட்டேங்குது, மாடு வேணான்னு தான் விட்டுட்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லி, நம்ம ஏதோ இது நம்ம வீட்டிலே இருக்கணும்னு இருக்குது போல இருக்குது, போக மாட்டா போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு கட்டத்தில் அவங்க ஏற்றிட்டாங்க மாட்டை.
ஏற்றிட்டு இப்படி தான் போச்சு. மாடு ஏற்றுறதுக்கு வண்டி வந்ததுமே பசங்க எல்லாமே ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிச்சுங்க. மாடு விற்றது அதுங்களுக்கு தெரியாது, வண்டி வந்த அப்புறம் தான் தெரியும். வண்டி வந்து என்ன மாடு விற்றுட்டீங்களா அப்படின்னு கேட்டு பையன் வந்து கேட்டான். ஆமாப்பா அப்படின்னா, ஏன் விற்றீங்க அப்படின்னு கோவப்பட்டான். என்னடா பண்ணுறது அப்புறம் வேறு யார் பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொன்னால் கோச்சிட்டு வந்துட்டான். அடுத்தது பாப்பா, அம்மா மாடு ஏற மாட்டேங்குதும்மா, பாவம்மா, வேணாம்மா, மாடு இங்கே இருக்கட்டும் இங்கே இருக்கட்டும். அவ ஒரு பக்கம். ஆதுக்குட்டிக்கு என்ன சரியாக விவரம் தெரியலை. ஆதுக்குட்டி பேசாமல் வேடிக்கை பார்த்துட்டு நின்றுட்டு இருந்தான். மாடு ஏற்ற வந்த நேரம் ஹஸ்பண்ட் வீட்டில் இல்லை, நாங்கள் தான் இருந்தோம். ஒரு வழியாக பிடிவாதம் பண்ணி மாடு ஏற்றிட்டு போயிட்டாங்க. நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க தெய்வத்தை விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி. நிச்சயமாக தெய்வத்தை விட்டுட்டேன் தான். இருந்தாலும் அவளோட புள்ள இருக்குது நம்மக்கிட்ட. பார்வதி மேலே எந்த அளவுக்கு நம்ம பாசம் வச்சிருந்தோமோ அதே அளவுக்கு அவளையும் நம்ம பார்த்துக்குவோம் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. யாராவது பக்கத்தில் வாங்கிப்பாங்க அப்படின்னா நம்ம பக்கத்தில் கொடுத்துடலாம். நாட்டு மாடு அப்படிங்கிற பட்சத்தில் எல்லாருமே வாங்குறதுக்கு யோசிக்கிறாங்க. இது வந்து உதைக்கும், நாட்டு மாடெல்லாம் அவ்வளோ அடங்காது அப்படின்ற மாதிரி யோசித்தாங்க. சரி, எனக்கும் வேறு வழி தெரியல. நிச்சயமாக அது என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து மாடு விற்கிறது. மாடு இப்படி தான் வந்து மாடு சிந்தும் பார்வதியும் நம்ம வீட்டிலேருந்து போனாங்க. லக்ஷ்மி இருக்குது. லக்ஷ்மி வந்து இப்போ வீட்டுக்கு பால் கறந்துட்டுருக்கு அப்படின்றதுனால லக்ஷ்மி மட்டும் வச்சுக்கிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம வீட்டில் 2 கன்றுக்குட்டியும் 2 மாடும் இருக்குது. ஸோ இவங்களும் நம்ம நல்லபடியாக பார்த்துக்குவோம். நீங்கள் கவலையே பட தேவையில்ல. மாடு வந்து சந்தையில் யாராவது வளர்ப்புக்கு தான் வாங்கிட்டு போயிருப்பாங்க அப்படின்ற திருப்தி எனக்கு இருக்குது, நிம்மதி எனக்கு இருக்குது. நிச்சயமாக வந்து 3 மாதம் 8 மாதம் செனை, அதுக்கப்புறம் கடவுள் கையில் தான். ஓகேவா? பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.